வணக்கம் மக்களே. இன்னைக்கு இருக்கிற ஹாட் நியூஸ், பாத்ரூமில் உட்காந்து ஹாட் நியூஸ் படிக்கிறதுங்கிறது ஒரு விசேஷமான விஷயம், எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். இன்னைக்கு உங்களோட இந்த விஷயத்தை பகிர்ந்துக்கிறேன். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை படித்து பார்த்தேன். பாக்கிஸ்தான் சமூக வலைதளங்களில் பிரபலமான சிறுமி சுட்டு கொலை, பெண்ணுரிமை கருத்துக்களை வெளியிட்டு வந்தார். ஒரு பெண்ணுரிமை கருத்துக்களை வெளியிட்ட சனா யூசுப் கிட்டத்தட்ட 4 லட்சம் ஃபாலோவர்ஸோட இந்த பிள்ளை வந்து பாகிஸ்தானில் பெண்ணுரிமையை பற்றி நல்லபடியாக வந்து சொல்லிட்டு வந்திருந்திருக்காங்க. இந்த பாகிஸ்தான் நாட்டு பயம் பக்கிகளே, நீங்கள் இன்னும் எத்தனை வருஷம் முன்னாடி தாண்டா இருப்பீங்க? என்னைக்குடா நீங்கள் திருந்துவீங்க? இப்படி பிள்ளையெல்லாம் வந்து வீட்டில் போய் வந்து சுற்றுக்கான்னு சொல்கிறீங்களே, உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா? நீங்கள்லாம் என்னைக்குடா வந்து மாற போகிறீங்கன்றது தெரியல. இந்த பச்சை பிள்ளைய போய் வீட்டில் போய் சுட்டிருக்காங்க பெண்ணுரிமை பேசுனதுக்காக. இன்னும் பாகிஸ்தான்காரங்க இன்னும் பல மடங்கு பின்னாடி தான் இருக்காங்க. இவங்கெல்லாம் என்னைக்கு மாறி முன்னேறி வந்து போக போகுதுன்னு தெரில. பாத்ரூமில் உட்காந்து இப்படி நியூஸை வாசித்தா நமக்கு மோஷன் ஒழுங்காக போக மாட்டேங்குது. என்னைக்கு தான் இவங்கெல்லாம் திருந்துவாங்களோ? நாசமாக போங்கடா. இத்துடன் இன்னைக்கு ஹாட் நியூஸ் ரொம்ப சோகமாகவே இருந்துச்சு. விடைபெறுகிறேன். திரும்பி நாளைக்கு ஹாட் நியூஸ்க்கு வருவோம். பாபாய்.